சில தினங்களுக்கு முன்னாடி பரபரப்பா பேசப்பட்ட கோவை நகை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையர்களை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. யார் அந்த கொள்ளையர்கள்? விவரம் இந்த தொகுப்புல.
கேரள மாநிலம் திருச்சூரில் இருந்து கோவையில் உள்ள பிரபல நகைக்கடைக்கு 1 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் காரில் எடுத்து வரப்பட்டன. கோவை காக்காச்சாவடி பகுதியில் அந்த காரை மறித்த மர்ம நபர்கள் சிலர் காரில் இருந்தவர்களை தாக்கிவிட்டு நகைகளையும் கொள்ளையடித்துச் சென்றனர். இதையடுத்து காவல்துறை தரப்பில் 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொள்ளையர்களை தேடும் பணியும் தொடங்கியது. கொள்ளை சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் பல்வேறு கட்ட விசாரணைகளையும் நடத்தினர். காவல்துறையின் உழைப்புக்கு பலன் கிடைத்தது போல் கொள்ளையர்களும் வரிசையாக சிக்கத் தொடங்கினர். இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் மற்றும் தமிழ்ச்செல்வன் ஆகியோரை முதலில் கைது செய்தனர் போலீசார். அதே வாரத்தில் திருப்பதியில் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அகமது சலீம், சமா ஆகியோர் 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளோடு கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து தனிப்படை போலீசாரின் வேட்டை தொடர்ந்தது. அதில் கேரளாவைச் சேர்ந்த ரெனூப், கண்ணன், ஹபீப், விபின் சங்கீத், ரின்சாத் ஜித்திக் ஆகியோர் சிக்கினர். இவர்களையும் நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் போலீசார். தற்போது கடைசியாக பெங்களூர் மற்றும் சென்னையைச் சேர்ந்த பைரோஸ், ரிஸ்வான், அத்தின் பாஷா, சாதிக் ஹுசேன், சையது ரஹீம், ராஜசேகரன் ஆகிய கொள்ளையர்களையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கோவை குற்றவியல் 7வது நடுவர் நீதிமன்ற நீதிபதி பாண்டிராஜன் முன்பு அந்த கொள்ளையர்கள் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை பிப்ரவரி 4ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கோவையில் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்துள்ளது காவல்துறை. அதாவது 18 கொள்ளையர்களை காவல்துறை பொறி வைத்து பிடித்துள்ளது. Prashanth, News 7 Tamil, Kovai. Kovai Kakkachavadi எனும் இடத்தில் கடந்த 7ஆம் தேதி 1 கோடி ரூபாய் நகைகள் கொள்ளை. 8ஆம் தேதி கோவை குனியமுத்தூர் அருகே நகைகளை கடத்திச் சென்ற கார் கிடைத்தது. 9ஆம் தேதி வழுக்குப்பாறையில் கொள்ளைக்கு பயன்படுத்திய மாருதி கார் கண்டுபிடிப்பு. 11ஆம் தேதி வேலூரைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சென்னை ஜார்ஜ் டவுன் கோர்ட்டில் சரண். 2 பேரும் கொடுத்த தகவலின்படி திருச்சூரைச் சேர்ந்த ரெனூப், கண்ணன் உள்ளிட்ட 5 பேர் கைது. அகமது சலீம், அவருடைய தாய் சமா ஆகியோர் நகைகளுடன் திருப்பதியில் சுற்றிய போது சிக்கினர். சென்னையைச் சேர்ந்த பைரோஸ், சாதிக் ஹுசேன், வேலூரைச் சேர்ந்த ரிஸ்வான் ஷெரீப் உள்ளிட்ட 9 பேர் கைது. 2488 கிராம் தங்க நகைகள் மற்றும் வைர நகைகள் மீட்பு.